வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். நாளைக்கு சிறப்பு வாக்காளர் திருத்தம் நடக்குதுன்னு அறிவிச்சிருக்காங்க தேர்தல் கமிஷன்ல இருந்து. எல்லாரும் பொறுப்புகள்லாம் ஆளை போட்டாங்க, வார்டு வாரி ஆளை தீர்மானம் பண்ணிட்டாங்க. இது ஒரு காலத்துல யார் சொத்தை யார் வேணாலும் பத்திரம் போடுறாப்புல இருந்துச்சு. முன்னாடி ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா பெரிய லெவல்ல ஆவணமே தேவையில்லை. யார் சொத்தை வேணாலும் யாரா கரையம் போட்டு வர வேண்டியது, இங்க வந்து வெட்டி குத்திட்டு கிடக்க வேண்டியது. ஏன் சொத்து ஓன் சொத்து அவன் சேர்த்து எழுதிவிட்டேன், இவன் அதை சேர்த்து எழுதிவிட்டேன். இது என்ன காரணம்னா ஒழுங்கான வரமுறை இல்லை, ஒழுங்கான சொத்து வடிவம் கிடையாது. அப்படிங்கிறதுக்காக இவங்க வாட்டுக்கு ஏதாவது யூடிஆரை வச்சுக்கிட்டு ஏதாவது பட்டாக்கிட்ட அனுபவத்துல ஏதோ ஒன்று போட்டு குழுமுல்லாம் பண்ணாங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் தவற பூரா திருத்தி திருத்தி இப்ப டூப்ளிகேட் பத்திரமே போட முடியாத அளவுல இப்ப கொண்டு வந்துட்டாங்க. ஆக மொத்தத்துல பத்திரத்துக்கு மரியாதை மரியாதையாவே இருக்கும். நீங்க பத்திரத்துக்கு வந்து குழப்படி வந்துருச்சுன்னா பத்திரம் செல்லாம போயிடும். அப்புறம் பத்திரம் செல்லாம போச்சுன்னா பத்திரம் போட வேண்டிய பத்திரம் யாரும் போடவும் மாட்டேன். இது எதுக்குடா செல்லாத பத்திரத்தை நம்ம எதுக்குடா பத்திரம் போட்டுக்கிட்டு இருக்கணுங்கிற மாதிரி ஒரு இடம் வந்துடும். அரசாங்கத்துக்கு வரி வாங்குறது தேவையற்றது, யாருக்கும் சொத்து பாதுகாப்பே இல்லாம போயிடும். அப்படிங்கிறதுக்காக அதை உறுதிப்படுத்தினாங்க. இப்போ வந்து பத்திர ஆபீஸை பொறுத்தளவுல சொத்து பழக்கத்துல பெரும்பாலான வில்லங்கங்கள் இல்லை. அதுக்கு என்ன காரணம்? மேம்பட்ட மேம்பட்ட ஆவணங்களை ஆதாரங்களை ஒரிஜினல் சொத்துக்களா மாத்துனதே காரணம், அதை எடுத்து வர சொன்னதே காரணம். அது ஒரு காரணமாக தான் இப்போதைக்கு இருக்கு. முன்னாடி ஒரு காலத்துல இப்போ பஸ் டிக்கெட்லாம் பாத்தீங்கன்னா இப்போ எவ்வளவு மாறிடுச்சு. பஸ் முன்னாடி டீசல் என்ஜினா இருந்துச்சு, இப்போ பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் மின்சாரம் எலக்ட்ரிக் வண்டியில ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக எல்லாமே காலப்போக்குல மேம்பட்டு வந்துகிட்டே இருக்கு. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, தேர்தல் அதிகாரிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேரை ஓட்டரை நீக்கிட்டாங்க. என்ன காரணம்? அவங்க மியான்மர் நாட்டை சேர்ந்தவங்க, வங்காளதேச நாட்டை சேர்ந்தவங்க, பாகிஸ்தானை சேர்ந்தவங்க அப்படின்னு ஒரு கணக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு நாலு மூணு நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு இருக்காங்க. அதனால நாங்க நீக்கிட்டோம் அப்படின்ட்டாங்க. இப்போ இதை எடுத்துட்டு கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க. கோர்ட்டு நான் வழக்கு நடந்தாலுமே அதை நான் சேர்க்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. நாங்கள் இதை இந்தியா முழுக்க விரிவுபடுத்த போறோம் அப்படின்னு சொல்லக்கண்டு நாளைக்கு தமிழ்நாட்டுல நாளைக்கு ஆரம்பமா நடந்துகிட்டே இருக்கு. வார்டு வாரியா வர்றாங்க. நான் இப்போ இதுக்கு ஆதரவா எதிர்ப்பான்னு சொல்லிட்டு இதுக்கு எதுக்கு ஒன்று பிடிச்ச அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் கூட்டியிருக்காரு. எதிர்கட்சிக்காரர் பேச்சை கேட்டா தேர்தல் நடத்தணுமா வேணாமா அப்படிங்கறத நீங்க தான் சொல்லணும். அதை பாத்துங்க. எல்லா கட்சியும் கூப்பிட்டீங்க நீங்க, ஆளுங்கட்சி இங்க திமுக ஆளுங்கட்சி, மத்திய சர்க்கார் கொண்டு வர்றதா நினைச்சுக்கிட்டு நீங்க இந்த வேலையை பாக்குறீங்க. இப்ப எல்லா கட்சியிலும் கூட்டணி கட்சியில பூரா சேர்த்துக்கிட்டீங்க. அதிமுக மட்டும் பிஜேபி பக்கம் இருக்கிட்ட அதை ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. இப்ப இருக்கக்கூடிய உங்க கட்சி பூரா என்னாச்சு, இருக்கக்கூடாது, இது வந்து ஒரிஜினல் வாக்காளரை நீக்கக்கூடிய வேலை அப்படின்னு சும்மா இல்லா பொல்லாதா பேசிக்கிட்டு வரீங்க நீங்க. நீங்க இப்படிலாம் நடத்த நடத்த நாட்டுல எல்லாருக்குமே அரசாங்க இயந்திரத்து மேல நம்பிக்கையே குறைஞ்சு போகும். அதை பாத்துக்கங்க. நீங்க ஏற்கனவே ராகுல் காந்தி அந்த ஓட்டக்காரன் அந்த ஓட்டக்காரன் சும்மா நாட்டுக்கு சொல்லி ராஜீவ் காந்தி ராஜீவ் காந்தியை ஒரு ராகுல் காந்தியை ஒரு ஆளாவே நினைக்கல யாருமே, அப்படி போச்சு. இப்ப கடைசியில ஸ்டாலின் என்னடான்னு கேட்டாக்கா வைகோ, திருமாவளவன், ஆகாவாரி போகாவாரி எல்லாம் சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி இது இருக்கக்கூடாது, இது போலி வாக்காளர், ஒரிஜினல் வாக்காளரை நீக்கி போடுவாங்க. ஒரிஜினல் வாக்காளர் எப்படி நீக்குவாங்க? எப்படி நீக்குவாங்க ஒரிஜினல் வாக்காளரை? ஒரு மேம்பட்ட வடிவத்துல வந்தா தானே ஒரு அத்தாரிட்டி கிடைக்கும். முன்னாடி கை தூக்குவாங்க எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போடுறேன்னு, அது ஒரு காலகட்டம். அப்புறம் சீட்ல ஊத்துனாங்க.
அது ஒரு காலகட்டம். அப்புறம் மிஷின் வந்துச்சு, அது ஒரு காலகட்டம். இப்ப மிஷின்லையுமே மேம்பட்ட அளவுல ஒரிஜினல் இது வா ஒரிஜினல்லாம் நாங்க பல முறை ஆய்வு பண்ணிட்டு அதை கொண்டு வந்திருக்கோமோ ஒரு முத்திரை ஊத்தணும்ல, அதுக்கு இந்த ஆய்வு தேவைப்படுமே ஒழிய நீங்க அரசியல் பண்றதுக்காக இது ஆய்வு நடத்த முடியாதுப்பா. நீங்க அரசியல் ஆயிரம் இந்த கட்சிக்கு எதிர்க்கிறதுக்காக நீங்க எதையா ஒண்ணு சொல்லிட்டு போவீங்க. நாலு பேர் அஞ்சு அஞ்சு கட்சிக்காரன் சேர்ந்து ஒரு ஆளை எதிர்ப்பீங்க, ஒரு திட்டத்தை ஆதரிப்பீங்க, உங்களுக்கு வேணும்னா ஆமாம்பீங்க, வேணாம்னா இல்லைம்பீங்க. ஆனா அதுக்கு பொதுமக்கள் வந்தா பொதுமக்கள் தான் முழு ஒத்துழைப்பு கொடு. எந்த ஊழலுமே நடத்த முடியாது. ஊழல் இல்லாம கள்ள ஓட்டு இல்லாம ஒரிஜினலா தேர்தல் கமிஷனுடைய திறம்பட்ட மேன்மையை காட்டுறதுக்காகத்தே இந்த மாதிரி சர்வே எடுக்கிறாங்க. எவன் பேச்சையும் கேட்காத, அரசியல் பண்றாங்க. இது நமக்கு தேவையில்லாத வேலை. பொதுவா அப்படியே போய்கிட்டு இருந்தீங்கன்னா ஓட்டே ஒண்ணு போட மாட்டேன். அதை பாத்துக்க, இப்படி போட்ட எவனுமே ஓட்டே போட மாட்டேன். இப்படி மத்திய சர்க்காருக்கு எதிர்த்தாப்ப ஒரு கட்சிக்காரன்ட்டையும் எலெக்ஷன் நடத்தலாமா வேணாமான்னே கேட்ட பண்ணியான். இதுக்கு எதுக்கு ஸ்டாலின்ட்ட கேட்டுவோம், இது எதுக்கு சுத்தி சுத்தி ஏன் வர்ற ஸ்டாலின் இங்க வாங்க, எலெக்ஷன் நடத்தணுமா வேணாமா? அதுக்கு வாமா, இது வேணாம்னா எலெக்ஷனே வேணாம்னு அர்த்தம். அப்ப குண்டக்க மண்டக்கையே போய்கிட்டு இருக்காங்க. அரசியல் ரீதியா அவங்களுக்குள்ள ஆயிரம் பாரதிய ஜனதாவுக்கு அவங்களுக்கு ஆயிரம் சண்டை சச்சரவு இருக்கலாம், நமக்கு தேவையில்லாது. நிர்வாகத்தை ஒரு துறையை மேம்பட்டு மேம்படுத்தினாத்தே அதுல ஊழல் இருக்காது, அதுல திறம்பட்ட நல்ல ஒரு வாக்காளர் ஆஹ் வாக்காளரா உரிய வாக்காளரா உருவாக்கலாம் அவங்க நினைக்கிறாங்க. ஏற்கனவே எண்பது நாடுகள் இந்தியாவுல ட்ரைனிங் எடுத்து போயிருக்கானா எலெக்ஷன் எப்படி நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியேப்பட்ட ஒரு துறை ஆயிடுச்சு இந்தியா எலெக்ஷன் கமிஷன். தெரியுமா உங்களுக்கு? நீங்க உட்காந்துக்கிட்டு உங்க உங்களை கேட்டு எப்படி கட்சி வச்சு நடத்துறீங்கன்னு ஒருத்தர் ஒருத்தரும் கேட்டு வரக்கானா உலகத்துல. ஸ்டாலினை சொல்றேன், வைகோ பால்சாமி சொல்றேன், திருமாவளவனை சொல்றேன், கம்யூனிஸ்ட்காரங்க சொல்றேன், இப்படி ஒரு கட்சி எப்படி நடத்துறேன்னு சொல்லி உங்கள்ட்ட எவன் கேட்டு வந்தானா? கேட்டே வரல. என்ன காரணம்? ஒரு மோசடி. உங்க அரசியலா ஏ ஏட்டிக்கு போட்டியா, வேணும்னா ஆமாங்கிறது, இல்லைன்னா இல்லைங்கிறது, அப்படி போய்கிட்டு இருக்கும் உங்க அரசியல். ஆனா இந்திய தேர்தல் கமிஷனுக்கு ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக எண்பது நாட்டுக்கார ஒப்பந்தமே போட்டிருக்கேன். எப்படா எலெக்ஷன் நடத்துறீங்க? நூறு நூத்தி நூத்தி பத்து கோடிக்கு மேல இருக்கு, நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கு, எப்படா நீங்க தேர்தல் நடத்துறீங்க? நாங்க ரெண்டு கோடி மூணு கோடி ஆறு கோடி அஞ்சு கோடிக்கு தேர்தல் நடத்த முடியாதா? பெரிய கலவரமா கிடக்கு, வெட்டுக்குத்தா இருக்கு, குண்டு வெடிப்பா இருக்கு, ஊழலுங்கிறேன், எதிர்கட்சிக்காரன் பூரா பொய்யா பேசுறேன். இப்படி இருக்க நூத்தி நாற்பது கோடி எப்படியா நீங்க எலெக்ஷன் நடத்துறீங்கன்னு சொல்லி ஆச்சரியமா பாக்குறேன் எல்லாரும். அப்ப எல்லாரும் ஒப்பந்தம் போட்டு எல்லாரும் இங்க வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு போறேன், நூத்தி நாற்பது நாட்டுல இருந்து ட்ரைனிங் எடுத்து போறேன். நீங்க என்னடான்னு கேட்டாக்க இங்கே உட்காந்துக்கிட்டு அது கூடாது இது கூடாது, தேர்தல் கமிஷன் பொய்யா பேசுது, தப்பா பேசுது, இதெல்லாம் என்னையா பேச்சு? ஒரு நல்ல வாக்காளரை, முத்திரையான வாக்காளரை இப்ப என்ன நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் எது ஓட்டு போட்டாலும் நீ நான் பேசிக்கிட்டே போலாம். இது நமக்கு தேவையில்லாத, நான் அரசியல் பேச வரல. பொதுமக்கள் எல்லாரும் தாராளமா முகவரியை கொடு, தாராளமா எது கேட்டா நீயே எழுதி கொடுத்துரு. முதலமைச்சர் பேச்சையோ கம்யூனிஸ்டுக்காரன் பேச்சையோ காங்கிரஸ்காரன் பேச்சையோ நீ காது கொடுத்தா பாருங்க. அது சும்மா அரசியல் பண்றாங்க, பொழப்புக்கு வழி இல்லாம தர்றாங்க. அதுக்கு நம்ம ஆள் இல்லை. நம்ம உருப்படியான ரெக்கார்டு ஆவணங்களை கரெக்டா அவங்க கேட்கறத நம்ம எழுதி கொடுத்துடணும்.